சிம்பிளாக டேஸ்ட்டாக fish fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட 10 நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிகினர்ஸ்க்கு ஒரு பர்ஃபெக்டான ரெசிபின்னு சொல்லலாம். ஃபிஷ்ஷோட அந்த ஸ்மெல்லெல்லாம் எதுவுமே இருக்காது, நல்லா பஞ்சு போல் வெந்துடும். அதே சமயம் ரொம்ப ஆயிலும் இதுக்கு தேவை கிடையாது. இதுக்கு முதல்ல 3 நல்ல வரமிளகாயை சுடுதண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுருங்க. இதுக்கப்புறமா பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், ஊற வச்ச வரமிளகாய், அதுக்கப்புறமா கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, பெப்பர் தூள், அதுக்கப்புறம் மிளகாய் தூள். இதெல்லாம் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷோட பேசிக் மேரினேஷன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு இதுக்கு கார்ன்ஃப்ளவர், ரைஸ் ஃப்ளார் எதுவுமே தேவையில்லை. இதில் Lemon juice வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் சொன்ன மாதிரி இதில் அரிசி மாவு உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் தேவையில்லை. தேவைப்பட்டால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி நீங்கள் ஒரு 20 நிமிஷம் அப்படி விட்டுறலாம். இல்லை அப்படின்னா வெயிலில் கூட நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக மசாலா உள்ளே இறங்கிடும். இப்போது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் மட்டும் நீங்கள் மேலே ஊற்றிக்கலாம். இதே வந்து ஒரு நல்ல கோட்டிங்காக தான் இருக்கும். இதுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறது வஜ்ரம் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம், அதாவது ஷியர் ஃபிஷ். இது ரொம்ப பர்ஃபெக்டான டேஸ்ட்டோடு இருக்கும், முள் இருக்காது. குழந்தைகளுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு ஃபிஷ்ஷை வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அவ்வளோதான். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்துடும். ரைஸாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே இது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இதில் ஒமேகா 3 அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட ஸ்கின்னு அதுக்கப்புறம் முடிக்கு ரொம்ப நல்லது கூட. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்ங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். ஸோ 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு.